இது உங்கள் NathaSadhu யூடியூப் சேனல். யார் இவர்? அகோர வீரபத்திரரா இல்ல மகாருத்ரமூர்த்தியா? காணலாம் வாருங்க. திருக்கழுக்குன்றத்தை ஆன்மீக அன்பர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். முனிவர்கள் சாபம் நீங்க 4 யுகங்களாக கழுகுகளாக வந்து உணவருந்தி வந்ததையும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கடலில் மட்டுமே பிறக்கும் சங்கு இந்த தளத்தில் உள்ள குளத்தில் பிறப்பதையும், குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது நடைபெறும் லட்சதீபம் பற்றியும், பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கிரிவலம் வருவதையும், வருடத்தில் மார்கழி மாதத்தில் சித்தர்கள் சூட்சும கிரிவலம் வருவதை பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆனா மகா ருத்ரமூர்த்தியை பற்றி அறிந்துள்ளீங்களா? திருக்கழுக்குன்றம் அருள்மிகு திரிபுர சுந்தரி கோயிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் கொடிமரத்திற்கும் நந்தி பகவானுக்கும் வலது பக்கம் பிரம்மாண்டமாக வீற்றிருப்பவர்தான் அகோர ருத்திரர். இவரை அகோர வீரபத்திரர் என்று கூறுகின்றனர். ஆனால் இவர் அகோர ருத்ரர் ஆவார். அகோர வீரபத்திரர் சுவாமிக்கு வலதுபுறம் கீழே ஆட்டுத்தலையுடன் தட்சன் வணங்கியபடி இருப்பார். தட்சன் என்பவர் பிரம்மாவின் மகன்களில் ஒருவர் மற்றும் பிரஜாதிபதிகளில் ஒருவர். அன்னை பராசக்தியின் மற்றொரு பெயர் தாட்சாயினி. தாட்சாயினியின் தந்தையே தட்சன் ஆவார். சிவபெருமானின் மாமனாரான தட்சன் அகந்தை காரணமாக தன்னுடைய யாகத்திற்கு சிவபெருமானை அழைக்கவில்லை. சிவபெருமான் கடுக்கோபம் அடைந்தார். தாட்சாயினி சிவபெருமான் கோபத்தை தாங்க முடியாமல் தந்தை நடத்திய யாகத்தில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள். தன் மனைவி தாட்சாயினி இறந்த செய்தி அறிந்த சிவபெருமான் தீரா துயரத்தில் ஆழ்ந்து போனார். கடுங்கோபமடைந்து தன்னுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து உருவாக்கியவரே வீரபத்ரர் ஆவார். வீரபத்ரர் தட்சனை அழிப்பதற்காக அவர் யாகம் நடத்திய இடத்திற்கே சென்று தலையை துண்டித்தார். பின்னர் தட்சன் பரம்பொருளாகிய சதாசிவத்திடம் தன்னை மன்னித்து அருள் புரியும்படி காலில் விழுந்து வணங்கினார். சிவபெருமானோ தன் மாமனாரான தட்சனை மன்னித்து ஆட்டுத்தலையுடன் மீண்டும் உயிர் கொடுத்தார். ஆட்டுத்தலையுடன் தட்சன் இருப்பதே அகோர வீரபத்ரர் ஆவார். ஆனால் இத்தலத்தில் வீற்றிருப்பவர் அகோர மகா ருத்ரமூர்த்தி ஆவார். சிவபெருமானின் கோரமான வடிவங்களில் ஒன்றாகும். அகோரம் என்பது பயங்கரமான என்ற பொருளாகும். இது அழிவின் வடிவத்தையும் பிரபஞ்ச மாற்றத்தையும் குறிக்கும் சொல். அகோர ருத்ரர் என்பவர் சிவபெருமானின் தெற்கு முகத்தை வணங்குவது. அதனால தான் தெற்கு பார்த்து வீற்றிருப்பார் அகோர ருத்ரர். இதே போன்ற சிலை புதன் ஸ்தலமான திருவெண்காட்டிலும், அடுத்து திருவண்ணாமலையில் அக்னி பைரவர் கோவிலுக்கும் அருணகிரிநாதருக்கு முருகபெருமான் காட்சியளித்த இடத்திற்கும் அருகில் இதே போன்ற சிலைகள் உண்டு.
இவர் மகா ருத்ரமூர்த்தி ஆவார். இவருக்கு உகந்த நாள் அமாவாசை ஆகும். அமாவாசை அன்று அகோர ருத்ரருக்கு அபிஷேகம் செய்து நைவேத்தியமாக தயிர் சாதம் படைத்து வேண்டினால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண தடைபட்டு இருப்பவர்களுக்கு தடை நீங்கி மணவாழ்க்கை அமையும். திருக்கழுக்குன்றம் கன்னி ராசி ஸ்தலம் ஆகும். ஆகையால் கன்னிராசிக்காரர்கள் இந்த அகோர ருத்ரருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கும். குறிப்பாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும், பில்லி சூன்யம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களும், ஒரு குடும்பத்தில் தொடர்ச்சியாக விபத்தை சந்திப்பவர்களும் அகோர ருத்ரமூர்த்திக்கு அமாவாசை அன்று காலை வேளையில் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு பூர்ண குணமாகி வாழ்க்கை சிறப்படையும். தொழிலில் தொடர் நஷ்டத்தை காண்பவர்களா? தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு தடையா? அதிக திறமை இருந்தும் பதவி உயர்வு கிடைக்கலையா? அரசியலில் அதிக உழைத்தும் உரிய அங்கீகாரம் இல்லையா? இவர்களெல்லாம் அகோர ருத்ரருக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு தடையாக இருப்பவைகளை மகா ருத்ரமூர்த்தி சுக்கு நூறாக்கி அனைத்திலும் வெற்றியை தருவார். மகா ருத்ரமூர்த்தி என்கின்ற அகோர ருத்ரமூர்த்தியை வழிபட்டு வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வோம். வாழ்க வளத்துடன். இந்த அகோர ருத்ரர் பற்றிய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நமக்கு தெரியாத பல ஆன்மீக வீடியோக்கள் வர இருப்பதால் பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் செய்யுங்க.